திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கசவனம்பட்டியில் மௌனகுரு திரு நிர்வாண சுவாமிகள் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடந்தது. இந்த முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை பெற்று மனுக்களின் மீது உரிய தீர்வு காண வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர், திமுக தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
1000 ரூபாய் வழங்கப்படும் என்று அறிவித்தார்கள். ஏறத்தாழ 1,16,00,000 பேர் 100 பேர் மனு செஞ்சிருக்காங்க. மகளிர் உரிமை தொகைக்கு மனு செஞ்சிருக்காங்க, இன்னும் செய்ய இருக்காங்க. கண்டிப்பா இங்கே வாங்கக்கூடிய மனுக்களுக்கு உரிய நடவடிக்கை முதலமைச்சர் எடுப்பார்.
நம்முடைய கும்பகோணத்தை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, நம்முடைய ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அண்ணன் சிவசாமி, முன்னாள் தலைவர் சிவசாமி அவர்களே, சத்தியமூர்த்தி.
புதிய தமிழகம் செய்திகளுக்காக செய்தியாளர் நாகையா.